Praise the Lord. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நிச்சயம் என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஈரான் இஸ்ரேல் தேசத்துக்கு நடந்த அந்த யுத்தத்தை குறித்து கூட வேதத்தில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்களை எல்லாம் நாம் இப்பொழுது தியானித்தோம். இந்த வர சில நாட்களாக நாம் தியானித்தோம், தியானித்துக் கொண்டும் இருக்க போகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வகையில உலகத்தில இப்பொழுது ஒரு அதிர்ச்சி உண்டாகி இருக்கிறது. அது என்ன அதிர்ச்சி என்றால், ஈரான் தேசத்தினுடைய பிரபல அணு விஞ்ஞானியாக செயல்பட்டவர் அவர் AI தொழில்நுட்பத்தின் மூலமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுதான் அந்த அதிர்ச்சிக்கு காரணம். அந்த கொலை செய்யப்பட்ட அந்த சகோதரனுடைய பெயர் மோசேன் பக்ரீத் சதேக். மோசேன் பக்ரீத் சதேக் என்கிறது அவருடைய பெயர். இவர் அணு விஞ்ஞானியினுடைய, ஈரானுடைய அணு விஞ்ஞானத்தின் அணுசக்தி துறையினுடைய மூளையாக அவர் செயல்பட்டவர், மூளை என்று கருதப்பட்டவர். 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இந்த மனிதர் இல்லாத AI தொழில்நுட்பத்தின் மூலமாக, அதாவது சுயமாய் செயல்படக்கூடிய AI தொழில்நுட்பத்தின் மூலமாக அவரை இஸ்ரேல் தேசம் கொலை செய்தது என்ற செய்தி இப்பொழுது உலகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அல்லேலூயா. உலகம் முழுவதும் ஒரு அதிர்ச்சியை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் 1000 மைல்கள் தொலைவில் அந்த AI தொழில்நுட்பம் இயக்கப்பட்டு இருக்கிறது. ஈரான் தேசத்துல அந்த AI robot இருந்தாலும், இஸ்ரேலுடைய ரோபோ இருந்தாலும், அதை இயக்கின தூரம் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்து அந்த தொழில்நுட்பத்தை இயக்கி இருக்கிறார்கள். அந்த தொழில்நுட்பத்தினுடைய சிறப்பு அம்சம் அது சுயமாக செயல்படக்கூடியது. 1000 பேர், பல நூறு பேர் இருந்தாலும் யாரை அது கட்டாயமாக முன்குறித்திருக்கிறதோ, யாரை அதுக்கு ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்களோ அவர்களை அது நிச்சயம் கொலை செய்யும். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இப்பொழுது நடந்து முடிந்த அந்த ரைசிங் லயன் என்கிற அந்த தாக்குதலில், ரைசிங் எழும் சிங்கம், ரைசிங் லயன் என்கிற அந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் முறையில இந்த AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று இப்பொழுது எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது ஈரான் தேசத்துல ஒரு கலக்கம் இருக்கிறது விஞ்ஞானிகள் மத்தியில. எல்லா விஞ்ஞானிகளையும் கொலை செய்யும்படி, எல்லா தலைவர்களையும் கொலை செய்யும்படிக்கு இந்த AI தொழில்நுட்பம் இப்பொழுது ஈரானில் செயல்படுகிறதா, இஸ்ரேலுடைய AI தொழில்நுட்பம் ஈரானில் செயல்படுகிறதா என்று ஈரான் முழுவதும் ஒரு கலக்கம் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நாம் கேட்கும்பொழுது உலக மக்களுக்கு இது ஒரு அறிவியல் சார்ந்ததாக இருக்கலாம், உலக மக்களுக்கு. ஆனால் எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இது நமக்கு அறிவியல் சார்ந்தது மட்டுமல்ல. அல்லேலூயா. இது வேதத்தை சார்ந்ததும் கூட.
வெளிப்படுத்தின சுவிசேஷம் 13வது அதிகாரத்திலே 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த மிருகம், மிருகம் என்று இங்க சொல்லப்படுகிற அந்த வார்த்தைக்கு பொருள் என்னன்னா இரக்கமற்ற நிலை. அல்லேலூயா. இரக்கம் இல்லாத ஒரு தன்மை, அதனால்தான் மிருகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சொரூபம் என்று சொல்லப்படுகிறது என்றால் அது என்னன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ரோபோ டெக்னாலஜி தான் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரர்களே, அந்த சொரூபம் என்றும் சிலை என்றும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. அது ரோபோ AI Technology பத்தி தான் அன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. இன்றைக்கு அந்த சொரூபம், அந்த சிலை என்று சொல்லப்படுகிறது ரோபோ டெக்னாலஜியை பத்தி தான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது என்று எல்லாம் பேசிக்கொள்கிறோமே. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த தொழில்நுட்பம் மனித குலத்திற்கு ஆபத்தாக இருக்கிறது. ஹல்லேலூயா. மனிதனை கொலை செய்யும் அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற, எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை இன்றைக்கு இந்த காலத்தில நிறைவேறி இருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபத்தில் இருக்கிறது என்பதை இது நமக்கு வெளிப்படுத்துகிறது. நீங்களும் நானும் இது நாள் வரையில வாழ்ந்த வாழ்க்கையின்படி வாழ்ந்தது போதும் என்று வேதம் நமக்கு புத்தி சொல்லுகிறது. இனி கிறிஸ்துவுக்கு உகந்ததை, தேவனுக்கு பிரியமானதை, அவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே, என்றைக்கோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வார்த்தை இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது என்றால் பரிசுத்த வேதாகமம் சத்தியமானது, அதன் வார்த்தைகள் ஒன்று கூட மாறாதது என்று தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த வேதாகமத்தை பலர் கேலி பேசலாம். இப்போ நம்ம மெசேஜை கூட யாராவது சொல்லலாம், சொல்றவங்க சொல்லட்டும். அல்லேலூயா. ஆனால் நான் சொல்லுகிற இந்த பரிசுத்த வேதாகமம் அது சத்தியமானது.
இந்த வேதம் சத்தியமானது. இதில் சொல்லப்பட்டவைகள் அனைத்தும் நிறைவேறியே தீரும் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. இதை கையில் ஏந்தவும் இதை இருதயத்திலே தியானிக்கவும் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது பாக்கியம் அது. அல்லேலூயா. இதை வேண்டும் என்று சொல்வதும், இதை நேசிப்பதும், இதை இருதயத்திலே தியானிப்பதும், இது நம்முடைய கரங்களில வைத்திருப்பதும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாக்கியம். ஆமென். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, இனி நாட்கள் இல்லை, இனி காலம் செல்லாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வும் உலகத்தில் நிகழ்கிறதை வேதத்தோட ஒப்பிட்டு பார்த்து நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் தெரிவிக்கிறேன். நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து நாம் மீட்படையணும்னா அது நம்மளால முடியாது. மீட்படைவதற்கு யாரும் நம்முடைய பாவத்தை நம்ம ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். நான் பலவீனமா இருக்கிறேன் என்று நீங்க சொல்லலாம். ஒருவேளை நான் பாவத்துல விழுந்த பாவத்திலிருந்து என்னால் எழுந்திருக்க முடியல, நான் பெரும்பாவியா இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு இருக்கலாம். இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுதலை அடைய முடியல என்று எண்ணிக்கொண்டு இருக்கலாம். நீங்க அவரிடத்துல கேளுங்க, என் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான அந்த கல்வாரி ரத்தத்தால என்னை கழுவி சுத்திகரியும் என்று நீங்க கேளுங்க. நான் மீண்டும் பாவம் செய்யாதிருக்கும்படிக்கு தகப்பனே என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்க. உம்முடைய ஆவியின் பலத்தை கொடுங்க என்று கேளுங்க. உத்தமமாய் ஜெபம் செய்யுங்க அவருடைய சமூகத்துல. அப்பொழுது அவர் உங்களுக்கு மனம் இறங்கி தன்னுடைய இரத்தத்தால் உங்கள் பாவங்களை கழுவி உங்களை சுத்திகரித்து அவருடைய வருகையில உங்களை அவர் எடுத்துக்கொள்வார். Praise the Lord. Hallelujah. கண்களை மூடி இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வருகையில நாங்கள் பங்கடையத்தக்கதாக எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை தகப்பனே, எங்களுடைய சிந்தனை, சொல், செயலை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி ரத்தத்தால் கழுவி எங்களை சுத்திகரியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. அன்பானவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். Amen TV YouTube channel மூலமாக உங்களுக்கு இந்த செய்தி பதிவு செய்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் உளமாற நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்கிறேன். உங்க லைக்ஸும் உங்க கமெண்ட்ஸும் ரொம்ப முக்கியம். எல்லாத்த விட ஷேரிங் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுடைய நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் உங்க வாட்ஸ்அப் குரூப்ல, உங்களுடைய ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு பகிருங்கள். அது சாதாரணமான ஒரு காரியம் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆகவே பகிருங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.